Please like, share. Don't forget, subscribe to our channel.
அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனலில் கருடன் தான் பார்த்துட்டு வரோம். ஏற்கனவே பார்ட் 1, 2 பார்த்தோம். இப்போ பார்ட் 3 பார்க்கலாம் வாங்க. பார்ட் 2வில் இந்த லைன் எல்லாமே முடித்தோம். இங்கே இப்படி ஜாயின் பண்ணிட்டோம். இப்போ இந்த 8 மணிலையும் இந்த சைடு 2 8 மணிலையும் 2 சைடு கால் போட போகிறோம். நான் ஒரு சைடு கால் போட்டுட்டு வந்திருக்கேன், உங்களுக்கு ஒரு சைடு போட்டு காமிக்கிறேன். இதே போல் தான் நீங்கள் இந்த சைடும் போட்டுக்கணும். ஒரு டிஸ்கில்ல 4 அளவு எடுத்திருக்கேன். 4 அடி கட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்படி சமமாக இருக்கும்போது நம்ம ஒயர் எங்கே வேணாலும் விட்டு எடுத்துக்கலாம். கீழே ஒரு மணியில் ஒயரை விட்டுருக்கேன். இந்த லைன் ஃபுல்லுமே 4 மணி பூ தான். ஃபஸ்ட்டு பூவுக்கு 3 மணி கோக்கணும், அதுக்கப்புறம் 2 2 மணி கோக்கணும். ஒயிட் கலர் இதெல்லாம் போட போகிறோம். மூணாவது மணியில் இன்னொரு சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். அதுக்கடுத்து ரைட் சைடு ஒயரை கீழே இருக்க மணியில் விட்டு எடுக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் 2 2 மணி கோக்கணும். ரெண்டாவது மணியில் இந்த ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இப்படியே ஃபுல்லும் போட்டுகிட்டே வாங்க. நானும் போட்டுட்டு வரேன். கடைசி பூ போடும்போது இந்த மணியை சேர்க்கணும். அப்போ 3 மணி இருக்கும், 1 மணி கோக்கணும். இந்த லைன் ஃபுல்லும் போட்டு முடிச்சிடுங்க. நானும் போட்டுட்டு வரேன், நீங்களும் போட்டுட்டு வாங்க. இந்த லைனில் கடைசி பூ போட போகிறோம். ரைட் சைடு ஒயரை கீழே இருக்க மணியில் விட்டு எடுக்கணும். சைடு மணியும் சேர்க்கணும். 3 மணி இருக்கும். லெஃப்ட் சைடு ஒயரில் ஒரு மணி கோக்கணும். ரைட் சைடு ஒயரை அந்த மணியில் குறுக்க விட்டு எடுக்கணும். இந்த லைன் போட்டு முடிச்சிட்டோம். அதுக்கு அடுத்த லைன் பாருங்கள். லெஃப்ட் சைடு ஒயரில் 3 மணி கோக்கணும். இந்த இடம் கொஞ்சம் கவனமாக பாருங்கள்.
இதில் வந்து 2 பூ 5 மணி பூ வரும். ஃபஸ்ட்டு பூ வந்து 4 மணி பூ, ஒரு மணியில் ஒயர் இருக்குது. லெஃப்ட் சைடு ஒயரில் 3 மணி கோத்துட்டு மூணாவது மணியில் ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். அதுக்கடுத்து பாருங்கள், ரைட் சைடு ஒயரை கீழே 2 மணியில் விட்டு எடுக்கணும். 1, இது 2. நான் ஒரு கால் போட்டிருக்கவே போடுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, நீங்கள் ஃப்ரீயாக போடுவீங்க. இப்போ 2 மணியில் ஒயரை விட்டு எடுத்திருக்கேன். 5 மணி பூ போடணும். 3 மணி இருக்கும், 2 மணி கோக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் 2 மணி கோக்கணும். ரெண்டாவது மணியில் ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். நல்லா புரியுதான்னு பாருங்கள். அதுக்கடுத்து ரைட் சைடு ஒயரை கீழே 2 மணியில் விட்டு எடுக்கணும். அதாவது 2 பூ 5 மணி பூ வரும். இதை கரெக்டாக போட்டிங்கன்னா தான் அந்த காலோட ஷேப் வந்து அழகாக வரும். இப்போ 3 மணியில் ஒயர் இருக்குது, 2 மணி கோக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் 2 மணி கோக்கணும். ரெண்டாவது மணியில் ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். புரியுதான்னு பாருங்கள். அதுக்கடுத்து எல்லாமே 4 மணி பூ தான். 1, 2, 3. மூணாவது பூக்கு இந்த மணியை சேர்க்கணும், 1 மணி கோக்கணும். இந்த லைன் போட்டு முடிச்சிடுங்க. நானும் போட்டுட்டு வரேன், நீங்களும் போட்டுட்டு வாங்க. கடைசி பூக்கு ரைட் சைடு ஒயரை கீழே இருக்க மணியில் விட்டு எடுக்கணும், சைடு மணியை சேர்க்கணும். 3 மணி இருக்கும். மேலே இருக்கிற ரைட் சைடு லெஃப்ட் சைடு ஒயரில் 1 மணி கோக்கணும், ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இந்த லைன் போட்டு முடிச்சிட்டோம். இப்போ உங்களுக்கு நல்லா புரியுதான்னு பாருங்கள். 6 மணி இருக்கும். ஃபஸ்ட்டில் 8 மணி இருந்தது, இங்கே 2 2 மணியில் நம்ம பூ போட்டுட்டோம். அதனால் மேலே பார்க்க இங்கே 6 மணி இருக்கும். இந்த 6 மணிலேயும் 4 மணி பூ தான் போடணும்.
இந்த 5 மணி பூ வர்றது வந்து முன் சைடு வைக்கணும். இப்போ தான் உங்களுக்கு முன் சைடு பின் சைடுன்னு தெரியும். பின் சைடு வந்து ப்ளைனாக வரும். முன் சைடில் தான் இந்த இடம் வந்து கால் முட்டி மாதிரி, இது கொஞ்சம் பெரிய சைஸும் அதுக்கப்புறம் கால் வந்து கம்மியாக வர்ற மாதிரியும் அந்த மாதிரி இருக்கும். இந்த 5 மணி 5 மணி வர்ற இடம் முன் சைடாக வரணும். நானும் இந்த சைடு முன் சைடு போட்டிருக்கேன், இந்த சைடும் அதே சைடு போட்டிருக்கேன். நீங்கள் ஒன்று இந்த சைடும் ஒன்று இந்த சைடும் போடாதீங்க, பார்க்க நல்லா இருக்காது. ஒரே சைடில் தான் இந்த 5 மணி பூ போடணும். இந்த சைடு போட்டால் அதே போல் இந்த சைடில் தான் போடணும். அப்போ தான் அது முன் சைடு வரும். இப்படி முன் சைடு வரும், பின் சைடில் ப்ளைனாக வரும். புரியும்னு நினைக்கிறேன். இப்போ 4 மணி பூ வந்து இந்த 6 மணிலேயும் 4 லைன் போடணும். 4 மணி பூ இந்த 6 மணிலேயும் 4 லைன் போடணும். போட்டுட்டு அதுக்குள்ளே காட்டன் வச்சுட்டு வாங்க. நானும் போட்டுட்டு வரேன், நீங்களும் போட்டுட்டு வாங்க. நாலாவது லைன் போடும்போது ஒரு சைடு முடிய போகுது, 2 பூ போடணும். நாலாவது லைனில் கடைசியாக 2 பூ போடணும். ஒரு சைடு ஒயர் சின்னதாகவும் ஒரு சைடு ஒயர் பெருசாகவும் இருக்குது. இந்த ஒரு சைடு ஒயரில் 2 மணி கோர்த்து இந்த 2 மணிலையும் விட்டு எடுத்துகிட்டு வந்து இங்கே 1 மணி கோர்த்து நாட் போட்டுருங்க. புரியுதான்னு பாருங்கள். இந்த பெரிய சைஸ் ஒயரில், அதாவது ரைட் சைடு ஒயரில் இந்த லெஃப்ட் சைடு ஒயர் அப்படியே இருக்கட்டும். இதுலேயே நம்ம ஒரு பூ போட்டுட்டு வந்து இன்னொரு பூ போட்டுக்கலாம். 2 மணி கோக்கணும். இதே ஒயரை இந்த ஃபஸ்ட்டு பூவில் இருக்க மணியில் விட்டு எடுக்கணும். அதே ஒயரு இந்த கீழே இருக்க மணிலையும் விட்டு எடுக்கணும். இந்த ஒயரை வேஸ்ட் ஆக்காமல் அப்படியே இந்த ஒயர்லேயே போட்டு முடிச்சிடலாம். ஒரு சைடு ஒயர் பெருசாகவும் ஒரு சைடு ஒயர் சின்னதாகவும் வரும். நீங்கள் தைரியமாக போடுங்க. அப்படி இந்த மாதிரி போட வராதவங்க ஒயரை கட் பண்ணிவிட்டு நீங்கள் வேறு ஒயர் ஜாயின் பண்ணிக்கிங்க. இப்போ புரியுதா பாருங்கள். ஒரு மணி கோத்துட்டு நாட் போட்டுடலாம்.
அவ்வளோதான். நல்லா புரியுதான்னு பாருங்கள். ப்ளைனாக வர்றது பின்னாடி சைடு, இந்த 5 5 மணி பூ வர்றது முன் சைடு. இப்போ இது உள்ள காட்டன் வச்சு ஃபில் பண்ணுங்கள். இந்த எக்ஸ்ட்ரா ஒயரை கட் பண்ண வேணாம். இதில் இங்கே 2 பூ போட்டுக்கலாம். இந்த மாதிரி 2 பூ போட்டுக்கலாம் இந்த 2 மணிலையும். நான் இப்போ போட்டு காமிச்சிடுறேன். இதை போட்டுட்டு இந்த ஒயரை கட் பண்ணி எடுத்துடலாம். இந்த ஒயர் அப்படியே இருக்கட்டும், அப்புறம் கட் பண்ணிடலாம். இப்போ இந்த பெரிய சைஸ் ஒயரில் 3 மணி கோக்கணும். இதே ஒயரை நல்லா புரியுதான்னு பாருங்கள். இதில் ஒரு பூ, இதில் ஒரு பூ போட போகிறோம். இந்த மணியில் ஒரு பூ போட போகிறோம். இந்த ஒயரில் 2 மணி கோக்கணும். அதே ஒயரை இந்த மணியில் விட்டு எடுக்கணும். காலுக்கு பின் சைடில் வரும் இது. அதே ஒயரை இந்த மணியில் விட்டு எடுக்கணும். இப்போ இந்த ஒயரில் நாட் போட்டுடலாம். நாட் போட்டுட்டு எக்ஸ்ட்ரா இருக்க ஒயரை கட் பண்ணி எடுத்துடலாம். இன்னொரு நாட் போட்டுட்டு பக்கத்தில் இருக்கிற மணிங்களை ஒயரை விட்டு எடுத்து கட் பண்ணிவிடுங்க. இது இப்படி தான் வரும். இந்த சைடு இதை 2 மணி 2 பூ போட்டிருக்குமே அதுதான் இப்போ போட்டிருக்கோம். இதுக்கப்புறம் நம்ம வேறு ஒயர் ஜாயின் பண்ணிவிட்டு காலை முடிச்சிடலாம், பாதம் முடிச்சிடலாம். இந்த ஒயரை பக்கத்தில் இருக்கிற மணிங்களை விட்டு எடுத்து கட் பண்ணிடலாம். உள்ளே காட்டன் வச்சு ஃபில் பண்ணிவிடுங்க. இது இப்படி தான் வரும். அதாவது இந்த காலோட பின் சைடு. நம்ம அப்புறம் முன் சைடு போடணும். இது எக்ஸ்ட்ரா 2 பூ போடணும். அப்புறம் இதை ஃபுல்லாக ஜாயின் பண்ணணும். நான் அது எப்படின்னு சொல்கிறேன். நீங்கள் இது வரைக்கும் போட்டுட்டு இதை ஃபில் பண்ணிவிட்டு வாங்க. புரியும்னு நினைக்கிறேன். போட்டுட்டு வாங்க, நானும் போட்டுட்டு வரேன். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.